ஹாய் ஹலோ கைஸ், kerala வில் நடந்துட்டு இருக்கக்கூடிய மீ டூ பிரச்சனை பெருமளவு பெருசாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே rathika மேம் இங்கேயும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூத்த நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பண்ணி பேசுகிற மாதிரியே இருக்குது. ஸோ அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய மம்முட்டி அவர்களுடைய video வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைரலாகவே பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பிரபல நடிகை dance ஆடிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கை சைகைகள்லாம் பண்ணாத அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா பெருசாக கான்ட்ரவர்சியாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ மீ டூ kerala நடந்திருக்கக்கூடிய விஷயத்துக்கும் இவங்க மொத்தமாக ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ராஜினாமாவும் பண்ணிவிட்டு பதவி விலகிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா parvati நாயர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோகன்லால் வந்து ஒரு கொலை, அதனால தான் இந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ண முடியாமல் அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே சங்கத்தையும் கலைச்சி இந்த பார்ட்டிலேருந்து விலகிட்டாங்க அப்படின்ற விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. rathika மேடம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தை இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு சில மூத்த நடிகர்கள் யாருமே இதை பற்றி பேசவே கிடையாது. ஸோ எல்லா துறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில டார்ச்சர்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் இருந்தாலும் சக நடிகர்கள் கூட வேலை செய்கிறவங்க இவங்களும் குரல் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அரசியலுக்கும் போக ஆசையோடு இருக்கிற நடிகர்கள்லாம் இருக்காங்க. அவங்களும் யாருமே இதை பற்றி பேச கிடையாது. முதல் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை அவங்க தீர்த்தாதானே மக்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்டைரக்டாக வந்து பார்த்திங்கன்னா தளபதி vijay அவர்களை மென்ஷன் பண்ணிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் என் காதுபடியாக கேட்டிருக்கேன், யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்களே தவிர இன்னார் தான் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேரோ இல்லை அந்த நடிகை பேரோ இவங்க எங்கேயுமே குறிப்பிடவில்லை. ஸோ இந்த விஷயம் இப்போ கொஞ்சம் பெருமளவு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? rathika சொல்கிற இவங்க அதாவது யார் பண்ணாங்கன்ற விஷயத்த மென்ஷனே பண்ண மாட்டாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.